70 ரூபா தர வேணாம் வைங்க. நீங்க 70 ரூபா தர மாட்டீங்க எனக்கு தெரியும். ஆமா, ஸ்கூட்டரை கொண்டு வச்சிருங்க. பாப்பா சித்தப்பா போகும்போது கேட்டை சாத்திரு.
சித்தப்பா சித்தப்பா, யாரும் நினைக்காத, கொஞ்சம் தொட்டு பார்த்துட்டு போங்க சித்தப்பா.
என்னது அது எப்படின்னு பிச்சிரும், எனக்கு தெரியும்.
என் அன்பு தங்கச்சி மற்றும் பாசம குடும்பம் அனைவருக்கும் இரவு வணக்கம்.
நீ பிச்சிருவ பாப்பா, இந்த ஏற்கனவே பிச்சிருவ.
வாங்க கண்ணன் அண்ணா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அண்ணா.
பிச்சிருவ.
ம்.
மாமா ராஜாமா சொல்றாங்க.
நீங்க தொட்டு பாருங்க மாமி, கரெக்டாக தானே மாமி இருக்கு.
அழகா இருக்கு, சூப்பரா இருக்கு.
நீங்க இந்த டைம் தொட்டு பார்த்துருக்கீங்க.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு சாமி.
கண்டிப்பா இங்க இருக்கு.
மாமா ராஜாமா சொல்றாங்க, ராஜா தம்பி சொல்றாங்க, நான் வந்து உங்களுக்கு சாரி வாங்கி அனுப்புனா சண்டை போட்டுனா திரும்பி அனுப்பிச்சிருப்பீங்க, நல்ல வேளை உங்களுக்கு அனுப்பல அப்படிங்கிறாரு.
அப்படி இல்லை.
அன்பு மட்டும்தான் உங்களுக்கு முக்கியம் அப்படின்னு சொன்னாப்புல.
ம்.
ஓகே, வணக்கம் சங்கர் அப்படின்னு அப்பா சொல்லியிருக்காங்க. அக்கா ஃபோன் வாங்கிட்டியா? அக்கா ஷார்ட்ஸ் வீடியோ சூப்பரா இருக்கு, அதனால தான் கேட்டேன் எனக்கு.
நாளைக்கு ஏறணும்.
அப்படியா?
சீக்கிரம் முடிச்சுட்டு சீக்கிரம் சாப்பிட்டு சீக்கிரம் போயிட்டு காலை சீக்கிரம் எந்திரிக்கணும்.
சரி மாமா, அரை மணி நேரத்துல முடிச்சிடறேன். சரி மாமா. கண்ணன் தங்கம் அப்படியே தெரியுது, ஃபோன் வாங்கின மாதிரியே தெரியுது. ஃபில்டர் ஆப்ஷன் இருக்கு பார்த்தீங்களா? ஃபில்டர் ஆப்ஷன்லாம் நிறைய எடுத்து போட்டிருக்கு. நீங்க சொன்னதும் ஒரு விதத்துல கரெக்டு தான். நான் மேக்கப்ல ஒன்றும் போடல, எப்பவும் போலே தான் இருக்கேன். ஸோ நீங்க சொன்ன மாதிரி கண்ணன்மா சொன்ன மாதிரி புதுசுங்கிறனால ஃபில்டர் ஆப்ஷன்லாம் இருக்கிறதுனால அப்படி இருக்கு. குவைத் அழகான ரோசி, மிக்க சந்தோஷம். சகரி அண்ணா, உங்கள் பேச்சை கேட்கும் போது இன்பமாக உள்ளது, எல்லோரிடமும் பாசம் காட்டுறீங்க, மிக்க சந்தோஷம் சகரி அண்ணா. எவ்வளவு தூரம் நான் இவ்வளவு தூரம் அன்பா இருக்கேனே, அவ்வளவு தூரத்துக்கும் ரொம்ப ரொம்ப கோவமான முகமும் எனக்கு இருக்கு. ரொம்ப சோகமும் இருக்கு, கோவமும் இருக்கு, எல்லாமே இருக்கும். ஆனா முடிஞ்ச வரையும் வந்து நான் யாரையுமே வைய மாட்டேன், ஹாப்பியா தான் வச்சிருப்பேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சகரி அண்ணா. மகேஸ்வரி சகோ, கிருஷ்ணா சகோ, VS சின்ன தம்பி சகோ, அசோக்குமார் சகோ, கோகுல் சகோ, கமல் கிஷோர் சகோ, ராஜேஷ் குமார் சகோ அனைவருக்கும் பாசமலர் Harini and Renga சார்பாக இனிய இரவணக்கம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. சூப்பர் கேஆர்சி மாம். எசக்கி முத்து சகோதரர், இது வேணாமே. நான் உங்ககிட்ட ஹைட் பண்ணேன், அப்புறம் இப்பதான் நான் எல்லாமே ரிமூவ் பண்ணேன், எனக்கு வந்துட்டு வியூவர்ஸ் போகல அப்படிங்கிறதுக்காக. எசக்கி முத்து சகோதரி, உங்களுக்கும் யாதவ் மூரி அண்ணனுக்கு என்ன பிரச்சனை? அது என்ன பிரச்சனை இருந்தாலும் நீங்க வந்துட்டு இந்த மாதிரி போடக்கூடாது. அது அவங்கவுங்க மனசு இஷ்டப்பட்டது, ஓகேவா? வேணாம் எசக்கி முத்து அண்ணா, நீங்க எப்போ உங்களே கமெண்ட் பண்ணுங்க, இந்த மாதிரி கமெண்ட் கொடுக்க வேணாம், சரியா? அப்படி சொல்லாதீங்க எசக்கி முத்து அண்ணா, சரியா? ஆனா நீங்க வந்து நீங்க ஆனா இது live ல வந்து ஷார்ட்ஸ் வீடியோஸ்ல இருந்து என்னை என்ன சொல்லியிருக்கீங்க? என்னைய ஏண்டி டைம் அவுட் பண்ற அப்படி சொல்லியிருக்கீங்க. என்னை பார்த்து நீங்க அப்படி சொல்லலாமா? நீங்க பேசுறது தப்பு தானே, சொல்லுங்க எசக்கி முத்து அண்ணா, நீங்க பேசுறது தப்பு தானே. யாதும் ஊரே என்னை வந்து என்னோட live ல வந்திருக்காங்க, நான் சொல்லணும். நீங்க எதுக்கு மெம்பர்ஷிப் சேரல நான் சொல்லணும். அவங்கள கேட்கறதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையுமே கிடையாது. நான் உங்களை ஹைட் பண்ணிடுவேன். இதுக்கு மேல இது மாதிரி ஒரு கமெண்ட் வந்தது அப்படின்னா நிஜமாலுமே நான் ஹைட் பண்ணிடுவேன் இசக்கி முத்து அண்ணா, சரியா? நீங்க அவங்கள சொல்றீங்களே, நீங்க வேணா ஒரு மெம்பர்ஷிப்ல சேருங்க. எனக்கு ஒரு 4000 ரூபாய் சூப்பர் thanks பண்ணுங்க.
போடுங்க பார்க்கலாம். நீங்க ஃபர்ஸ்ட் எனக்கு மெம்பர்ஷிப்ல சேருங்க, சூப்பர் thanks பண்ணுங்க, அதுக்கப்புறம் அடுத்தவங்களை நீங்க வந்து ஏசுங்க. சரியா இசைக்கு முத்தானா? நீங்க அண்ணங்கிறனால தான் உங்ககிட்ட இவ்வளவு தூரம் மரியாதையா நான் வந்து பணிஞ்சு பேசிட்டு இருக்கேன்.
அந்த ஃபோனுக்கு
ஃபோன் கிடையாது பாப்பா.
ஐயோ, எனக்கு கணக்கு பார்க்கணும்.
இந்தா. இசைக்கு முத்தண்ணா, நான் உங்களுக்கு வந்து ஒரு 10 நிமிஷம் டைம் அவுட் கொடுக்குறேன். நீங்க அந்த மாதிரி கமெண்ட் இதை ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்டா இருக்கணும், இல்லைன்னா ஹைட் பண்ணிடுவேன். ஏன்னா நீங்க இதுக்கு முன்னாடி நீங்க நல்லா நல்லா வந்து எங்கிட்ட பேசுனனால தான் உங்களுக்கு 10 நிமிஷம் டைம் அவுட்டு. சங்கர் ப்ரோக்கு இனிய இரவு வணக்கம் சலீம் அப்பா சொல்லியிருக்காங்க. நந்தினி ஹாய்மா, வாங்க நந்தினி தங்கம் வணக்கம். நந்தினி தங்கம் நல்லா இருக்கீங்களா? சலீம் சிஸ்டர் கேட்டு கேட்டு சொல்கிறேன்னு சொன்னீங்களே, அதை இன்று வரை சொல்லவில்லை. என்ன சங்கரண்ணா சொல்லுங்க சங்கரண்ணா, நான் மறந்துடுவேன். ஏல நந்தா ஏன் இப்படி, ஏன் தம்பி இப்படி? உங்க வீட்டு பொம்பளை ஆளுகெல்லாம் வந்து நல்லாவே இருக்க மாட்டாங்களா? மோசமா இருப்பாங்களா? உங்க வீட்டு பொம்பளை ஆளுகளும் உன் தங்கச்சி கறிலாம் நல்லா தானே இருப்பா, உன் அக்கா கறி நல்லா தானே இருப்பா, உன் மக ஏதாவது அவ ஒருவேளை உனக்கு கல்யாணம் பண்ணி புள்ள இருந்தாலும் உன் மகக்காரி நல்லா தானே இருப்பா. ஏன் இப்படி ஒரு கேவலமான ஒரு கமெண்ட் போடுற சொல்லு பார்க்கலாம். சிரிப்பு என்ன சிரிப்பு? நான் வந்து கொண்டுதான் இருக்கிறேன் பசீர் அண்ணா அப்படி சொல்லியிருக்காங்க. இல்ல வழிநாயகம், இப்போ நீங்க வந்து ரொம்ப நாளாச்சு live வந்து. சலீம் அப்பா தினமுமே live வருவாங்க, நீங்க தான் வரதே இல்லை சலீம். வள்ளிநாயகம் அப்பா. சிரிப்பு ஓகே. யாதும் ஒரே சன்னுக்கு வணக்கம் சலீம் அப்பா சொல்லியிருக்காங்க. ஹாய்மா வாங்க வணக்கம். சிவா ஹாய்மா, சிவா சுகோ நல்லா இருக்கீங்களா? வாருங்கள் வணக்கம். சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. நடத்தை, ஒழுக்கம், மரியாதை, அன்பு, பொது அறிவு.